Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம் நாற்பது. சாதாரணமாக இன்னொரு வகை ஒரு வகை இருக்கிறது. நான்கு ப்ளஸ் ஜீரோ நான்கு, எனவே ராகு. இந்த ராகுவின் குணத்தை மட்டும் சொல்லிவிடுவார்கள். இந்த ராகுவின் குணம் நடக்குமா? நடக்கும். ராகுவின் குணமும் அடங்கும். ஆனால் சாதாரணமாக நான்காம் எண் அடைய வேண்டிய சக்தியை விட கூடுதல் சக்தியோடு இயங்கும். அது இந்த பூஜ்ஜியம் செய்யும் வேலை. இந்த எண் இருக்கும் இடம், இந்த எண்ணினுடைய குணம் என்ன? எதிலும் சீக்கிரம் தலையிட மாட்டார்கள். தலையிட்டால் புயலின் வேகம். இந்த எண்ணுக்கு ஒரு உதாரணம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் புலி பாய்ச்சல். புலியானது மற்ற நேரங்களில் சாதாரணமாக ஏன் அண்ணன் நடை நடப்பது போல்தான் இருக்கும். அது பாயத் தொடங்கினால் அந்த பாய்ச்சல் இருக்கிறதே எந்த மிருகத்தையும் வீழ்த்திவிடும். புலிப்பாய்ச்சல். இவர்கள் புலிப்பாய்ச்சல். இவர்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். முக்கியமாக அந்த ஒரு ஆசை தான் பிரதானமாக இருக்கும். தனக்கு ஏற்ற ஒரு நட்பை, ஒரு உறவை, ஒரு கூட்டாளியை தேடுவார்கள். தேடி கண்டுபிடிப்பார்கள். கண்டுபிடித்து அவர்களுடன் இணைந்து தனது லட்சியத்தை நிறைவேற்றுவார்கள். ஒரு உண்மை, இவர்களுக்குள் ஒரு லட்சியம் கனன்று கொண்டே இருக்கும். தகுந்த நேரத்திற்காகவும் தன்னுடன் இணையும் தகுந்த நபருக்காகவும் ஒரு உறவுக்காகவும் காத்திருப்பார்கள். அமைந்தவுடன் வெற்றிகரமாக இறங்கி வெற்றிகரமாக முடிப்பார்கள் காரியத்தை. அநேகமாக நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் இந்த நாற்பதாம் எண் தோல்வியை பார்க்காது. இது பெரும் விசேஷம். ஏனென்றால் முழு திறமையையும் காட்டி செயல்படுவார்கள்.
எளிதில் சோர்வு அடைய மாட்டார்கள். நம்பிக்கையோடு இருப்பார்கள். அடிபட்டால், ஒரு உதை விழுந்தால் நாம் பயப்படுவோம். இவர்கள் மேலும் பாய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு விசேஷ குணம் நாற்பதாம் எண்ணுக்கு உண்டு. இவர்களுடைய மொத்த வாழ்க்கையை இந்த எண்ணுக்குள்ள இடம், அந்த இடத்தினுடைய மொத்த கதையும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இவர்கள் எல்லோரையும் நம்ப மாட்டார்கள். யாரேனும் ஒருவரைத்தான் நம்புவார்கள். அந்த நம்பிக்கை கடைசி வரை உயிரோடு இருக்கும். உயிரோடு இருக்கும் என்று சொன்னால் இவர் உயிரோடு இருக்கும் வரை அது உயிரோடு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனம், மற்றவர்கள் யாருக்கும் அமையாத குணம் இவர்களுக்கு உண்டு. இவர்களை நம்பி காரியத்தை கையில் கொடுக்கலாமா? இவர்களை நம்பித்தான் கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு உள்ளே இருக்கின்ற ஒரு தாரக மந்திரம் என்ன தெரியுமா? செய் அல்லது செத்து மடி, அவ்வளோதான். ஒன்று, வெற்றிகரமாக வெற்றி செய்தியை கொண்டு வருவார்கள். இல்லை என்றால் மூச்சடங்கி அடுத்தவர் தூக்கி கொண்டு வருவார்கள். அத்தகைய ஒரு மனம் குணம் கொண்டவர்கள் இவர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள். இவர்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்து விட்டால், அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால், அதன் பிறகு நாம் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அன்பர்களே, நாளை விட நாற்பது அதிக சக்தி உடையது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பணி செயல் ஒரு புது விஷயத்தை அரங்கேற்றுவதற்காக இருக்கிறது. அது அரங்கேறி நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன் கிடைக்கும் வரை ஓய மாட்டீர்கள். வெற்றிகரமாக முடித்து காட்டுவீர்கள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள்.
முதற்பாதி வரவேற்பு, மதிப்பு, மரியாதை சகலமும் கிடைக்கும். பூரித்து போவீர்கள். மறுபாதி தாங்க முடியாத அளவுக்கு வீண் செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். எனவே மதியத்திற்கு பிறகு மிக மிக கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள், வீண் செலவுகள், உங்களை கஷ்டப்படுத்தும் செலவுகள். மறுபாதி லாபம், நல்ல லாபம். கடகராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் அல்லது உழைக்கும் இடத்தில் மிக மிக நல்ல பெயர் வாங்குவீர்கள். இந்த காரியத்தை யாராவது செய்ய மாட்டார்களா, நல்லபடியாக முடியாதா என்று பல நாட்கள் ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு வேலையை இன்று நீங்கள் கையில் எடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள். சோதனைகள் வரும். சோதனைகளை வெல்வீர்களா? வெல்வீர்கள். இன்றைய சிறப்பே என்னவென்று சொன்னால், சோதனை வரும் முன்பே இதுபோல் சோதனை வரும் என்று அறிந்து அல்லது யூகித்து அதற்கு வேண்டிய வேலையை முதலிலேயே செய்து விடுகின்றீர்கள். மொத்தத்தில் வெற்றிகரமான நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் இன்று கையில் எடுத்துக்கொண்டது தூய பணி, நல்ல ஒரு வேலையை செய்கின்றீர்கள். ஆனால் அதற்கு கூட நிறைய தடைகள் வருகின்றன. அந்த தடைகளை மீறித்தான் நீங்கள் செயல்பட வேண்டும். இன்று கூடுதல் கவனமும் தேவை. துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பியதை அடையும் நாள். உங்கள் லட்சியம் நிறைவேறும் நாள். உங்கள் பேச்சாலும் செயலாலும் இந்த நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, போராடி வெற்றி. கண்முன் தெரிகிறது தீயது வருகிறது என்று பயந்து ஓடாமல் எதிர்த்து நின்று போராடி வெற்றி கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சு. இந்த பேச்சால் நடக்க வேண்டிய நன்மை ஒன்று நல்லபடியாக நடக்கின்றது மற்றும் என்றென்றும் நன்மை பயக்கும் வகையில் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த இரண்டு நன்மைகளும் இன்று உங்கள் பேச்சால் அமையும். மகர ராசி அன்பர்களே, பொறுப்பினை சுமந்து கொள்ள தயங்கும் இந்த காலத்தில், பொறுப்பா வேண்டாம் என்று வெறுக்கும் இந்த காலத்தில், நீங்களே வழியே சென்று ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பொறுப்பாக செயல்பட்டு நல்லபடியாக ஒரு காரியத்தை நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் இன்றைய தினத்தை பற்றிய ஒரு கவலை, ஒரு வேலை இல்லை உங்களுக்கு. நாளைய தினம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்து அதன்படி நடப்பதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, மதிப்பு, மரியாதை, பண வரவு இத்தனையும் உண்டு இன்று. இத்தனையும் உங்கள் பேச்சால். அந்த பேச்சு கூட எப்படி யாரும் மறுக்க முடியாத ஒரு தத்துவத்தை உறக்கச் சொல்வதாக இருக்கிறது. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.